ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரை மணி நேரத்தில் உங்கள் முடியை நல்லா கருக்கருன்னு மாற்றி தரத்துக்கு இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இந்த டையை வந்து ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் அப்ளை பண்ணியும் கூட ஹேரில் வந்து டையே அப்ளை பண்ணாத மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டைங்க. இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை கருமையாக மாற்றுறதுக்கும் இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடி வளர்ச்சிக்கும் சரி, இளநரைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தலைமுடியெல்லாம் கொட்டி வழுக்க வழுக்கையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் ரிசல்ட்டை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள், இது என்ன அப்படின்னா வெந்தயம் தாங்க. நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதே நல்லா பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. 2 ஸ்பூன் ஊற வச்சோம்னா நமக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்துடும். இப்போ நிறைய இருக்குது. இப்போ இது தண்ணி இல்லாமல் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கையிலேயே கூட எடுத்துக்கலாம். இந்த தண்ணி நமக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குது. இதை வேஸ்ட் பண்ண வேணாம், இதை வச்சுக்கலாம் அப்படியே. இப்போ இது கூட வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி சோத்து கத்தாழை தாங்க. இந்த மாதிரி கற்றாழை எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெரிய பீஸ் தேவையில்லை. இது நல்லா மொத்தமாக இருக்கிறதுனால நான் இதில் வந்து இந்த அளவுக்கு மட்டும் இந்த பீஸ் எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம் இதை. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கத்தாழை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃப்ரெஷ்ஷானதை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது சைடில் உள்ள முள்ளை அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும்தான் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்களேன், இந்த அளவுக்கு நமக்கு எடுத்தாலே போதும். ஏன்னா நல்லா திக்காக இருக்குது, நல்ல ஜெல் வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதனால் நான் சொல்கிறேன். ஆல்ரெடி இது வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தது தான். அதனால் அந்த ஒரு மஞ்சள் கலரில் ஒரு லிக்விட் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வராது. இந்த மாதிரி மேலாப்பில் தோலை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி நடுப்புற விட்டு எடுத்தோம்னா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக எடுத்துட்டோம் ஈஸியாக. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கற்றாழை பயன்படுத்துங்க. இல்லைன்னா வேறு வழி இல்லை அப்படின்றவங்க கடையில் வாங்கி பயன்படுத்திக்க வேண்டியதான். இப்போ நம்ம அந்த தோல்லாம் எடுத்து ஒதுக்கிடலாம். இப்போ நம்ம இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நம்ம இந்த ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதுலேயே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம முடியில் வந்து ஸ்மூத்தாக பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கிறது. ஏன்னா இதை வடிகட்டவும் முடியாது இல்லையா, அதனால் நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு தடவை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா இட்லிக்கு நம்ம உளுந்து அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் பஃப்னு அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ நமக்கு வந்து வெந்தயம் வந்து நல்லா ஊறி இருந்தால் தான் ஒரு டை ரெடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை அப்படியே வச்சிடலாம், அப்படி இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். சுத்தமான இரும்பு கடாயாக இருக்கணும், நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேன். நம்ம நார்மலாக வீட்டில் பயன்படுத்துகிற அதே டம்ளர் அளவு தான் இது. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இதில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, கருஞ்சீரகத்தோட பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இது என்னென்னா காஃபி பவுடருங்க. இந்த காஃபி பவுடரை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கருஞ்சீரக பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம காஃபி பவுடர் வந்து சேர்த்துக்கிட்டோம். நீங்கள் கேட்பீங்க என்ன காஃபி பவுடர் சேர்க்கறது அப்படின்ட்டு. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான் நம்ம சேர்க்கணும். அதான் நமக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியை கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. நம்ம முடிக்கு அவ்வளோ ஒரு நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்லா வந்து இதெல்லாம் சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். அதுவும் இளநரைகள் உள்ளவங்களுக்கு இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் இந்த ஹேர் டை.
இப்போ உள்ளே ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து கலந்துடணும். சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொதிக்க கொதிக்க நல்லா வந்து நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். இந்த டையை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நிறைய பேத்துக்கு முடி கொட்டி அங்கங்கே வழுக்கையாக இருக்குன்னு நிறைய பேர் கூட சொல்கிறீங்க. அவங்களுக்கு கூட இந்த டையை அப்ளை பண்ணிட்டு வரும்போது முடியெல்லாம் நல்லா அங்கே வளர்ந்து கருகருன்னு மாற்றி கொடுக்கும். உங்களுடைய வெள்ளை முடியெல்லாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆக்கிருங்க. அந்த அளவுக்கு நம்ம எஃபெக்டிவான பொருள்களை தான் இதில் வந்து சேர்த்துருக்கோம். வெந்தயம் நம்ம முடிக்கு நல்லது, கருஞ்சீரகமும் நல்லது தான். அது மட்டும் இல்லை, கற்றாழை ரொம்ப ரொம்ப நம்ம ஹேருக்கு நல்லது. பாருங்கள், இப்போ நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் காஃபி பவுடரும் அப்படி தான் நம்ம வெள்ளை முடியை வந்து நல்லா வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். பாருங்கள் எப்படி மாறி வந்துருச்சு நம்ம ஹேர் டை. இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ரெடி பண்ணிவிட்டு தாராளமாக உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிடலாம். ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எங்கேயும் நம்ம வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த டையை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒரு 10 டேஸ் கழிச்சுட்டு மறுபடியும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஒரு ஷைனிங் இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன் அப்படின்னா நம்ம இதில் வந்து கற்றாழை சேர்த்து தானே அரைச்சிருக்கோம். அதனால் நல்லா அந்த ஷைனிங்காக இருக்கும். அதுமாதிரி ஹேர் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குங்க. இந்த டையை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணவே தேவையில்லை. நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். கற்றாழையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால உங்கள் முடி அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. உங்கள் முடியோட வளர்ச்சிக்கு இந்த டை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
வளர்கிற முடி நல்லா கருகருகருன்னு இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக வளரும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம் இந்த ஹேர் டையை. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சொல்ல போகிறேன். அந்த பொருளை நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது தேவைப்பட்டால் மட்டும், அப்படி இல்லைன்னா ஸ்கிப்பப் பண்ணிடுங்க தாராளமாக. இப்போ இதை அப்படியே ஒரு 2 மணி நேரம் அப்படியே நம்ம விட்டுடலாம். ஆறட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். லைட்டாக திறந்துருக்கிற மாதிரியே மூடி வைங்க, ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கு இல்லையா. ஓகே, அப்படியே இருக்கட்டும் ஒரு 2 மணி நேரத்துக்கு. இப்போ நம்ம 2 மணி நேரம் வச்சுட்டு டையை எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஹேர் டை செம்மையாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது பாருங்கள். சூப்பராக நம்ம முடியை வந்து பிளாக்காக மாற்றி கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத், நல்ல சாஃப்ட். இங்கே பாருங்கள், கையில் தொட்டோடனே எந்த அளவுக்கு நம்ம கையிலேயே பிடிக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை நீங்கள் தேவைன்னா இதில் வந்து இன்னொரு பொடி ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப்பப் பண்ணிக்கலாம். அது என்ன பொடின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவரி பொடி தாங்க. தேவைப்பட்டதுன்னா மட்டும் நீங்கள் அவரி பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேத்துக்கு அவரி பொடி வந்து ஒத்துக்கலன்னு கூட சொல்கிறீங்க. அதனால் வேண்டாம்னா விட்டுருங்க. 30 வயசுக்கு மேலே உள்ளவங்க அவரி பொடி நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே உள்ளவங்க அவரி பொடி ஆட் பண்ணாமல் அப்படியே இந்த டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு ஷைனிங் தெரியுது பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியும் அவ்வளோ சூப்பராக ஷைனிங்காக சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க, இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் எப்படி அப்ளை பண்ண போகிறேன், எவ்வளோ நேரம் வச்சுக்க போகிறேன் அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்த்துட்டு வந்துடலாம்.